இதேவேளை நாம் விடுத்த கோரிக்கைக்கமைய இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள் செல்ல முன்னர் பல்வேறு நிறுவனங்களும் அமைப்புகளும் தனிநபர்களும் இருநூறு லட்சம் ரூபாவுக்கும் அதிகமான பணத்தை வழங்குவதற்கு உறுதி வழங்கியுள்ளனர். பெண்டெக்ஸ் நிறுவனம் மக்கள் சக்தி நூறு நாட்கள் திட்டத்துக்கு உதவி புரிய முன்வந்துள்ளது. ஏழு கோடி ரூபாய் நிதியை முறையற்ற விதத்தில் பயன்படுத்தியமை மற்றும் நிதி தொய்தாக்கல் சட்டத்தின் கீழ் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவை பார்ப்பதற்காக அவரது உறவினர்கள் உள்ளிட்ட சிலர் இன்று சிறைச்சாலைக்கு சென்றிருந்தனர்.
பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கொழும்பு மெகசின் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். அவரை பார்ப்பதற்காக அவரது தாயார் முன்னாள் ஜனாதிபதியின் மனைவி ஷிரந்தி ராஜபக்ச இன்று முற்பகல் அங்கு சென்றிருந்தார். அதன் பின்னர் ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியின் சில உறுப்பினர்களும் மெகசின் சிறைச்சாலைக்கு சென்று நாமல் ராஜபக்சவை சந்தித்தனர்.
හරි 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 හරි. ආ
දැන් මොකද වෙලා තියෙන්නේ සනීපද? මහින්ද මහත්තයා කියලා සනීපයි කියලා.
ඔව් ඉතින් අනිත් අයට නම් දැන් හරි සතුටක් ඇතිනේ. අපිවත් දායිත් දන්නේ නැහැ මේ හෙට අනිද්දා වෙනකොට.
பட்டியலில் அடுத்ததாக யார் உள்ளார் என்பதனை பார்க்க வேண்டும். இந்த அரசாங்கம் மக்கள் கருத்துக்களை மதிப்பதில்லை. செயற்பட முடியாத ஒரு அரசாங்கம்.
சிறைச்சாலைக்கு சென்று திரும்பியவர்கள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தனர்.
තුමා බොහොම හොඳට
அவர் சிறப்பாக உடற்பயிற்சி செய்துள்ளார். அத்துடன் அங்குள்ள ஏனைய கைதிகளுடன் சகஜமாக உள்ளார்.
මේ ඉන්නවා බොහොම සතුටින්. එන ඕන අභියෝගයක් අපි අයියා දරාගෙන ඉන්නම් කියලා වැටිලා නැහැ.
தந்தையும் இரண்டு சகோதரர்களும் சிறையில் அடைக்கப்பட்டனர். இது சாதாரண விடயமாக மாறியுள்ளது. நமது இரண்டாவது வீடு போன்று இந்த இடம் அமைந்துள்ளது.
එක්සර්සයිස් කරනවා කෝ ඇතුලේ. දැන් ඔබතුමාලා ගියේ එක්සර්සයිස් කරන්නද ඇතුලේ?
இல்லை, பேசிவிட்டு வருவதற்காகவே சென்றோம். எனினும் விளையாட்டு அமைச்சின் உடற்பயிற்சி நிலையத்தில் நாம் மூவரும் ஒன்றாக உடற்பயிற்சி செய்தோம். அவர் எந்த வேளையிலும் யோகா பயிற்சியில் ஈடுபட்டுள்ளார்.
ව්‍යායාම කරලා තමයි ඇවිල්ලා තිබේ. ආය හැම වෙලේම යෝග කරලා භාවනා කරලා ව්‍යායාම කරලා ඉන්නවා.
அவ்வாறான எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லை. அரசியலில் இடம்பெறும் விடயங்களை பார்க்கும் போது அந்த தேவை இல்லை என்பது புரிகின்றது.
අවශ්‍යතාවයක් නැහැ කියලා තමයි තේරෙන්නේ.
දැන් ඔබතුමාත් එක්සර්සයිස් කළාද ඇතුලේ?
ආ අපි මල්ලි උත්තර දුන්නානේ ඔක්කොටම.
ඔබතුමා ඉන්න කාලෙත් එක්සර්සයිස් කළාද?
ඇතුලේ ඉතින් හැමදාම කරන්නේ ඉතින් කරනවා ඇතුලේ කොහේ හිටියත්.
ඇතුලේ යාළුවෝ හම්බුණාද අද?
ආ මම හිටියේ සී ආර් පී මේකේ.